அல்ஹம்துலில்லாஹ். பலஸ்தீன் மீட்பு போர் 413வது நாளை எட்டி இருக்கிறது. அதனுடைய அப்டேட்ஸ் வைகறை விஷனில் வந்திருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலும் மிக முக்கியமான வரலாற்று தடங்களையே பதிவு செய்கிறோம். இன்றைய தகவல் மிகவும் அரிதானது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆய்வு. அந்த ஆய்வுக்கு பேரே இன்வெஸ்டிகேஷன் ஆஃப் ஃபீல்டு ஈவெண்ட்ஸ். அதாவது ஹிஸ்புல்லா அக்டோபர் 8, 2023 முதல் இன்று வரைக்கும் நார்தன் இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருக்கிறது, வடக்கு இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருக்கிறது. ஆனால் அவ்வளோ பெரிய சேதாரம் நடந்ததில்லை என்று இஸ்ரேல் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்படியானால் இவருடைய தாக்குதலுடைய உண்மையான நிலை என்ன? இப்பொழுது இஸ்ரேல் தள்ளாடுகிறது, வருத்தப்படுகிறது ஹிஸ்புல்லாவோடு தரைவழி தாக்குதலை தொடங்கியதற்கு என்ற தகவல்கள் வந்திருக்கவே சில பத்திரிகையாளர்கள் ஒரு ஆய்வை மேற்கொள்கிறார்கள். அதற்கு என்ன பெயர் வைக்கிறார்கள் என்று சொன்னால், இன்வெஸ்டிகேஷன் ஆஃப் ஃபீல்டு ஈவெண்ட்ஸ், கள ஆய்வு. வடக்கு இஸ்ரேலில் ஒரு கள ஆய்வு. Why did Israel regret the war with Hezbollah? ஹிஸ்புல்லாவோடு தான் யுத்தத்தை தொடங்கியதற்கு ஏன் இஸ்ரேல் வருத்தப்பட வேண்டும்? இதில் மிகவும் அதிர்ச்சியான சில தகவல்கள், ஆனால் இதுவரை எங்குமே வெளிவரவில்லை என்பது என்னுடைய கணிப்பு. கிரையாட் காம்ப்ளெக்ஸ் என்றொரு பெரிய வியாபார தளத்தை 100 ராக்கெட்டுகளை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். இந்த 100 ராக்கெட்டுகளும் ஒரே நாளில் அந்த கிரையாட் காம்ப்ளெக்ஸை தாக்கியிருக்கிறது. மிகப்பெரிய வியாபார தளம் அது. தாக்கப்பட்டதில் நிறைய வியாபாரிகள் பொருட்களை இழந்தது மட்டுமல்ல, முதலீடுகளை இழந்தது மட்டுமல்ல, சிலர் காயம்பட்டும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர்கள் அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள், டெல் அவிவுக்கு வந்துட்டாங்க. கிரையாட் காம்ப்ளெக்ஸை தொடர்ந்து டெல் அவோ என்ற ஒரு இடம், இதுவும் வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு பகுதி, அதை தாக்கியிருக்கிறார்கள். அதுவும் ஒரு பெரிய வியாபார தளம். தொடர்ந்து தாக்கியதில் அதுவும் காலி பண்ணப்பட்டு அங்கிருந்தவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அடுத்தது கிரியேட் அத்தா என்ற ஒரு இடம், அதை ஒரே நாளில் 90 ராக்கெட்டுகளை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். அந்த இடமும் தரைமட்டமாகி இருக்கிறது. வியாபாரிகள் கையில் அகப்பட்டதை எடுத்துக்கொண்டு அகதிகளாக டெல் அவிவை நோக்கி வந்து விட்டார்கள். அதே போல் ஹெய்ஃபா டு கிரியட் அந்த இடங்களை தாக்கி தகர்த்து இருக்கிறார்கள். இந்த தகவல்களை எல்லாம் ஹெய்ஃபாவுடைய மேயர் ஜோசப் யாகு என்பவர் கள ஆய்வாளர்களிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்.
அதில் இந்த வியாபாரிகள் இஸ்ரேலை விட்டு போகாமல் தடுப்பதற்கு ஆகஸ்ட் 2024 வியாபாரிகளுக்கு மட்டும் மோர் தேன் $1 பில்லியன் காம்பன்சேஷன் இழப்பீடு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. $1 பில்லியன் மேல் அவர்களுக்கு இழப்பீடு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய முதலீடு இதை விட அதிகமானது, எந்த இழப்பீடும் அதை சரி செய்யாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது நார்தன் கம்பெனிஸ், நார்தன் இஸ்ரேலில் இருந்த நார்தன் கம்பெனிஸ் என்று அழைக்கப்படக்கூடியவை அனைத்துமே மூடப்பட்டு விட்டன. இந்த கிரியாட், டெல் அவோ, கிரியேட் அட்டா இந்த இடங்களில் உள்ள ஹைஃபா டு கிரியேட் இந்த இடங்களில் ஏற்பட்ட பொருளாதார இழப்பு தலைமுறை தலைமுறைக்கு இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை தலையெடுக்க விடாமல் ஆக்கும். இப்போ பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த $1 பில்லியன், அது மோர் தேன் 1 பில்லியன் சொல்கிறாங்க, $1 பில்லியன் அமெரிக்காவும் மேலை நாடுகளும் அரபு நாடுகளிடமிருந்து சவுதி அரேபியா போன்றவற்றிலிருந்து கொள்ளையடிப்பதும், ஈராக், சிரியா ஆகியவற்றை ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அதனுடைய இயற்கை வளங்களை சுரண்டுவதும், இன்னொரு விதத்தில் சொன்னால் கொள்ளையடிப்பதுமாக அது செல்லுகிறது. ஆக இந்த பணங்களில் இருந்தான் அதை கொடுத்திருக்க முடியும். மற்றபடி இஸ்ரேலுடைய பொருளாதாரம் இப்பொழுது தரையை தட்டி இருக்கிறது என்பதை அனைவரும் அறிவார்கள். இதில் இன்னொரு வரலாற்று பதிவு என்றே சொல்ல வேண்டும். அந்த வரலாற்று பதிவு என்னவென்று சொன்னால், அந்த செட்டிலர்ஸ் வடக்கு இஸ்ரேலில் உள்ள வந்தேரிகள் ஒரு தகவலை சொல்லுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ஃபாலோயிங் the ground operation, இது ஒரு பதிவுக்காக ஆங்கிலத்திலும் நாம் பதிய வேண்டும் என்பதற்காக எதிர்கால தலைமுறைக்கு அது உபகாரப்படும். Following the ground operation in the southern Lebanon, the handover, the settlers settlement residents hand over new bodies from the army for this regime. இந்த ரெஜிமில் உள்ள இந்த அரசுக்கு சொந்தமான இராணுவத்தினுடைய ஏதாவது ஒரு பாடியை நித்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி பெரிய காம்ப்ளெக்ஸுக்கு பின்னால் இஸ்ரேல் தன்னுடைய இராணுவத்தை கொண்டு வைத்து விடுகிறது. த கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ்ன்னு நம்ம அடிக்கடி செய்தியில் சொல்கிறோம். அதெல்லாம் இந்த மாதிரி இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்ட அந்த இராணுவத்தினரை தாக்கி விடுகிறார்கள். இந்த பிணத்தை எடுப்பதற்கு இவர்கள் வருவதில்லை. ஆகவே அந்த பிணத்தை உடனடியாக கைப்பற்றுவது அங்கே இருக்கின்ற வந்தேரிகள். இந்த வந்தேரிகள் நித்தமும் ஒரு பாடியை கொடுத்துருக்காங்க. அதை அவங்க அப்படியே சொல்லுவாங்க. Following the ground operation in the southern Lebanon, the settlement residents who have to hand over new bodies from the army of this regime every day they demand an end of war. ஒரு பாடியை கொடுக்கறது இத்தனை நேரத்துங்கப்பான்னு சொல்கிறது.
அப்போ இது ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய ஆள் சேதத்தை, பொருள் சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாவுடைய தொடர் தாக்குதல். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு பெரிய பொருளாதார காரணமும் இருக்கும் என்பது ஜோசப் யாஹூ என்பவருடைய வாக்குமூலத்திலிருந்து தெரிகிறது. அப்போ நித்தம் ஒரு பாடி அவங்களே எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த போன மாதம் மட்டும் 100 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள், 1000 பேர் காயம்பட்டார்கள். இது கிரவுண்டு ஃபீல்டு ரிப்போர்ட், கள ஆய்வில் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலால் ஏற்பட்டக்கூடிய நஷ்டங்கள் இன்னும் ஒரு பகுதி தான் இந்த கள ஆய்வில் வந்திருக்கிறது. இதே போல் பன்மடங்கு இருக்கும் என்பது உண்மை. அப்போ இஸ்ரேலுடைய பொருளாதாரம் பெரிய அளவில் நசுங்கி போயிருக்கிறது என்பது மட்டுமல்ல, ஆள் சேதமும் ஆயுத சேதமும் கூட ஏற்பட்டு இருக்கிறது என்பதை இந்த கள ஆய்வு சொல்லுகிறது. இங்கிருந்து இந்த நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலிலிருந்து குடிபெயர்ந்து போபவர்களை நான் ஏற்கனவே சொன்னது போல டெல் அவிவ் பகுதியிலே உள்ளவர்கள் எப்படி அழைக்கிறார்கள் என்று சொன்னால் ஆங்கிலத்திலே the refugees from northern Israel, வடக்கு இஸ்ரேலில் இருந்து வந்த அகதிகள். சொந்த நாட்டிலேயே அவர்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். சொந்த நாடு என்று சொல்ல முடியாது, மொத்த இஸ்ரேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி. இவர்களும் செட்டிலர்ஸ் என்று தான் சொல்லுகிறார்கள். செட்டிலர்ஸ் என்று சொன்னால் வந்தேரிகள். இந்த வந்தேரிகள் இப்பொழுது அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். காசாவிலும் பாலஸ்தீனுடைய பல்வேறு பகுதிகளிலும் அந்த மக்கள் தங்களுடைய பூர்வீக குடிகளாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு, ஒரு நூறு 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 ஆண்டுகள் வாழ்ந்த அந்த இடத்தை விட்டு விட்டு போக வேண்டிய நிலை வந்தது. எஹ்யா சின்வார் போன்றவர்களெல்லாம் அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் தான். இப்பொழுது இவர்களும் அகதிகள் என்று முத்திரை குத்தப்படுகிறார்கள். இந்த அளவுக்கு இதை யார் முத்திரை குத்துறா? வெளியில உள்ளவங்க இல்லை, இஸ்ரேலில் வாழக்கூடியவங்கள். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு அப்பார்த்தீடு லைன், ஒரு நிறவெறி அல்லது ஒரு இனவெறி. இதில் யூத சமுதாயம் சில அடுக்குகளாகத்தான் இருக்கிறது, இங்கே இருக்கின்ற ஜாதிய அடுக்குமுறையை போல என்பது ஏற்கனவே தெளிவுபடுத்தப்பட்ட விஷயம். ஆக இவர்களை இப்பொழுது refugees from northern Israel, northern area என்று சொல்லுகிறார். இஸ்ரேல் என்று சொல்லவில்லை, நார்தன் ஏரியா என்று சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு பெரிய இழப்புக்கு நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது என்பது இந்த அறிக்கை தெளிவுபடுத்துகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.